ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நானூற்றி அஞ்சு, ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய், ஒரு கிலோவுக்கு இருபதாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி முந்நூறு, ஒரு கிராமுக்கு அறுநூறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூறு, ஒரு சவரனுக்கு நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினேழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, ஒரு கிராமுக்கு ஆயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு, ஒரு சவரனுக்கு எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினஞ்சாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஒரு கிராமுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூறு, ஒரு சவரனுக்கு ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாள்ல குறைஞ்சிருக்குங்க.